கர்த்தர் என் கூட இருக்கிறார். பாடுகள் வந்தா என்ன, நெருக்கம் வந்தா என்ன, உபத்திரவம் வந்தா என்ன, ஆண்டவர் என் கூட இருக்கிறார்ல நம்மை பலப்படுத்துகிறது. அதனால இந்த உபத்திரவம் அவசியம், பாடுகள் அவசியம். பாடு இல்லாத கிறிஸ்தவ வாழ்க்கை கிடையாது. இயேசுவோட நடந்தீங்கன்னா பாடுகளின் வழியாகத்தான் நடத்துவார். அதை நினைத்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லி, இந்த பாடுகளுக்காக ஸ்தோத்திர ஆண்டவரே, கொஞ்ச காலம்தான் எனக்கு இந்த பாடுகளை வைத்திருக்கிறீர், நான் சோர்ந்து போகக்கூடாது, மகிழ்ச்சியாக இந்த பாடுகளின் வழியா நடக்க எனக்கு பலன் கொடுங்க, என்னை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்துங்க, உடைய வசனத்தின்படி என்னை பலப்படுத்துங்கன்னு சொல்லுங்க. அப்படியே நடக்கும். அதனால என்றைக்கு இந்த பாடுகளுக்குள்ள இருக்க போறதில்லை. ஒரு நாள் அது வெளியே வருவீங்க, புது பலனோட வருவீங்க. அப்ப ஆண்டவரை துதிக்கலாமா? அப்படி ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே இந்த பாடுகளுக்காக ஸ்தோத்திரம், உபத்திரவ நெருக்கங்களுக்காக நான் உம்மை துதிக்கிறேன், என்னை பலப்படுத்தி சீர்படுத்தி சரிப்படுத்தி நிலைநிறுத்த இந்த கொஞ்ச கால பாடுகளிலே நடத்துகிற அன்பிற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.